ஏன்டா அப்படி பண்றீங்க? எவன்டா கண்டுபிடிச்சா இந்த டேட் லிட்டில் பிரின்சஸ? முடியல. லாஸ்ட் வீக் நம்ம அப்பார்ட்மெண்ட்ல மெடிக்கல் செக்கப் வந்திருந்தாங்க. ஹஸ்பண்டுக்கு ஒரு செக்கப் போட்டாச்சு. தம்பி பிளட் குரூப் என்னன்னு தெரியும். பாப்பா அது மட்டும் தான் டவுட்ல இருந்தது. அன்னைக்கு செக் பண்ணிடலான்ட்டு காலையில பிளட் குரூப் கொடுத்துட்டு வந்தாச்சு. ஈவினிங் தான் ரிசல்ட்னு சொல்லிட்டு ஈவினிங் வரைக்கும் நம்ம மன்னவர் மூஞ்ச பார்க்கணுமே.
ஏ
எருமசாணியை மூஞ்சில அடிச்ச மாதிரி டல்லா இருந்துச்சு. ரிசல்ட் வந்ததும் தான் ஒரே கத்து. ஏன் பொண்ணுடி, dad little princess D, O positive டின்னு 1008 டி. இந்த டி எதுக்கு தெரியுமா? என் குரூப்பாக இருந்துட்டா சாருக்கு இந்நேரம் மூஞ்சி செத்து போயிருக்கும். அவர் குரூப் இல்லை, டேட் லிட்டில் பிரின்சஸ்ல. அப்புறம் தான் மூஞ்சியே தெளிவாச்சு.
1.
வீக் கிட்ட ஆச்சு. இன்னுமே கிட்ட கிட்ட வந்து என் பொண்ணு ஓ பாசிட்டிவ் ஓ பாசிட்டிவ் அப்படியே வாயிலே குத்தலாம் போல இருக்கும். பட் நான் கன்சீவ் ஆனதுலேருந்து ஆசைப்பட்டது ஃபுல் அண்ட் ஃபுல் அவரை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான். நப்பாசியில் நானாவது போய் கேட்பேன், எப்போ எங்கள் 3 பேரில் யாரப்பா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. சாய்ஸே இருக்காது. பாப்பா தம்பி லாஸ்ட்டு தான் நம்ம. பட் நம்ம அப்படி கிடையாது. எப்போவுமே நமக்கு நம்ம மன்னவர் தான். அடுத்தது தான் இந்த வாலூஸ். உங்கள் வீட்டில் எப்படி?